தத்தித்தா தாதூதி தாதூதி தத்தூதி துத்தி துதைதா தூத்தேதா துத்தூதி தித்தித்த தாது தித்தித்த தத்தாது தித்தித்த தாது. காலமேகப்புல ஒரு பாட்டு. காக்கை காக்கா கூகை கூகை காக்கா காக்கை கோக்குக்கு காக்கைக்கு கொக்கக்க கைக்கைக்கு காக்கைக்கு கைக்கக்க கா. காளமேக புலவர் பாட்டு. இந்த மாதிரி பாட்டுகளை எல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்தீர்கள் என்றால் நா புரட்சி, நாவினுடைய தன்மையானது சுழன்று சுழன்று உங்களுக்கு ஒரு மொழித்தன்மையை உருவாக்கிவிடும்.
நாலு கேள்விகள் வந்த கேள்வி, அதை நம்ம முடிச்சுக்கலாம்.
ஆ சொல்லுங்க. ஆ அது சொல்லிருங்க.
ஒண்ணு வந்து கருப்பு நிறத்துக்கு எந்த கேட்டார் ஒண்ணு.
ஆ ஆமா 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 ஆமா. இங்க பாருங்க, எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு அற்புதமான செய்தி. இது யாரும் தப்பு பண்ணிடாதீங்க. கருப்பு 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 எது சரின்னு கேட்டிருக்காங்க. எல்லாரும் பாருங்க. இந்த கரு போட்டா என்ன பொருள், இந்த கருப்பு போட்டா என்ன பொருள் சொல்ல போறேன். இதுதான் உண்மையான நிதர்சன உண்மை. எல்லாரும் கவனமா கேளுங்க. இந்த கருப்பு என்பது நிறம்ங்கிற பொருளை குறிக்கும். கருங்குயில், கருங்குயில் என்றால் இதை போடுவோம் கருங்குயில். அப்ப கருங்குயில் என்றால் கருமை கூட்டல் குயில். கருமை என்றால் கருப்பு என்று பொருள்படும். இந்த கருப்பு போட்டினா இதற்கு கருத்தல் என்று பெயர். கருத்தல் என்றால் கருத்தல் என்றால் சினத்தல் என்று பொருள்படும், கோபப்படுதல். கருத்தல் என்றால் சினத்தல் என்று பொருள்படும். சார் என் மேல கருவா இருக்கேன் சார், சார் என் மேல கருவாவே இருக்கேன் சார் சொல்றேன். மேகங்க கையில உள்ள தேகம் குளிருதடே, ஆத்த கலந்திடலாம் உள்ள ஆசைய என்ன சொல்வேன். மேக கருக்கையில, கருக்கையில சிவ, அதாவது தன்னுடைய நிலையிலிருந்து மாறி போகையில, தன்னுடைய நிலையிலிருந்து அந்த மேகமானது மாறி போகையில அப்படின்னா கற்கையில, கற்கையில இங்க சினத்து இருக்கக்கூடிய, தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபட்டு இருக்கக்கூடிய. அப்ப கருத்தல் என்றால் சினத்தல் என்று பொருள். இடைநிற ரூப் போட்டீங்கன்னா நிறங்கிற பொருளை குறிக்கும். வலிகிற ரூப் போட்டீங்கன்னா அது வந்து சினத்தல் அப்படின்னு பொருளை குறிக்கும். அப்ப நிறம் என்பதற்கு இதுதான் மிக மிக சரியான அமைப்பு.
அடுத்ததாக மகிழ்ச்சி ஐயா.
சரிங்களா? சரி, அடுத்தது
அடுத்ததாக சிவப்பு சட்டை போட்டவர் வருகிறார் அம்மொழி தொகை சொன்னீங்கல்ல, அது இன்னும் முழுமையை பெறல அந்த இதுல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
பெரிய மீசை சிரித்தார். முதல்ல பாயிரம் பெரிய மீசை சிரித்தார் அப்படின்னா பெரிய மீசையை உடைய சிறிதர் சிரித்தார். பெரிய மீசை இருக்கா உங்களுக்கு?
ஐயா ஐயா
இல்ல இல்ல, நம்ம பெரிய மீசையை வளர்த்துருக்கேன் பேசாம. பெரிய மீசை சிரித்தார் அப்படின்னா பெரிய மீசையை உடைய ஒருத்தர் சிரிச்சா. யாரா சிரிச்சது?
ஏய், சிறிதர் சிரிச்சாரா? இங்க சிறிதரை குறிப்பிடுவதற்காக அவருக்கு அடையாளப்படுத்திருக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்கக்கூடிய ஒரு மீசையை குறிப்பதனால், அல்லாத மொழியை குறிப்பதனால் அந்த ஸ்ரீதர் என்று சொல்லக்கூடிய அல்லாத மொழியை பெரிய மீசை என்று குறிப்பிடுவதனால் அதற்கு அன்மொழி தொகை என்று பெயர். அதே மாதிரிதான் சிவப்பு சட்டைக்காரர் வருகிறார் என்றால் சிவப்பு சட்டை அணிந்திருக்கக்கூடிய சுப்பிரமணி வந்தான்.